அஷ்ட கர்ம மாந்திரேகம் இந்த அஷ்ட கர்ம மாந்திரேகத்தில் ஏழாம் பாகமாக வருவது ஆக்ரூடனம் அல்லது ஆக்ரோஷனம் அகர்ஷனம் சொல்லுவாங்க ஆக்ரோஷனம் சொல்லுவாங்க ஆக்ரூடனும் சொல்லுவாங்க இந்த கலையாகப்பட்டது இதன் செயலானது எப்படிப்பட்ட சக்திகளையும் தன்னால் வசப்படுத்தி தான் வசப்படுத்தி பணிய வைத்து அதற்கு வந்து உயிர் ஊட்டி நமக்கு வந்து என்னென்ன செய்யணுன்றது ஆத்மாக்கள் முதல் கொண்டு இருந்து தெய்வ தேவதைகள் முதல் கொண்டு இருந்து மனிதர்கள் விலங்குகள் அது மட்டும் இல்லாமல் பல வகையான பூமியில் இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் உயிர் உள்ள ஜீவனங்களை வரைக்கும் நம்ம வந்து ஆக்கிரோஷனம் செய்து அதன் மூலியமாக சில பொருட்களையும் பல பொருட்களையும் பல வகையான அடிமை நமக்கு அடிமைப்படுத்திக்கிறது அவங்ககிட்ட வந்து ஏதாச்சும் நம்ம பெற்று வாழ்வதற்காகவே இந்த ஆக்ரோஷனம் இந்த ஆக்ரோஷன் இந்த ஆக்ரோஷனத்தை செய்வதற்கு முன்பதாக இதை செய்வதற்கு பௌர்ணமியில் வர வெள்ளிக்கிழமை மிகவும் உகந்ததாக இருக்கும் சரி பௌர்ணமியில் வெள்ளிக்கிழமை வரனாக்கா ஐம்பது வருஷத்துக்கு முறை வந்தால் என்ன பண்ணுறதுன்னு ஒரு கேள்வியும் வரும் அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா பௌர்ணமி அன்று அதான் கேட்டால் சுக்கரனுடைய ஓரையில் உக்காந்து இதை செய்யணும் அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா புதன்கிழமை புதன் ஓரையில் செய்யுங்க அப்படியும் இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா விருச்சக ராசியில் சந்திரன் இல்லாமல் இருந்தாவே போதுமானது மற்ற எந்த ராசியில் இருந்தாலும் பரவாயில்ல சந்திரன் அதை கட்ட திங்கக்கிழமை சந்திரனுக்கு உரிய நாள் அந்த திங்கக்கிழமை என்று சந்திர ஓரை அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா புதன்கிழமை புதன் ஓர காலையில் ஆறு மணிக்கு வந்துடும் சந்திர திங்கக்கிழமை சந்திர ஓரம் காலையில் ஆறு மணிக்கு ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்கு சந்திர ஓரம் இருக்கும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரன்றது ஆறுலேருந்து ஏழு வரைக்கும் இருக்கும் புதன்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா சொன்ன மாதிரி ஆறுலேருந்து ஏழு வரைக்கும் அந்த ஓரம் இருக்கிறது அந்த ஓரையில் உக்காந்து கரெக்டாக பயன்படுத்துங்க ஆனால் மாந்திரிகம் கற்றுக்குற நீங்கள் ஆக்ரோ கோபத்தில் செய்யாதீங்க கோவத்தில் செய்யாமல் மொத்தத்தில் வந்து கற்றுக்கிறதுக்கு வந்து நாள் வந்து அடுத்த வாரம் இந்த கிழமில் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கி வச்சு அதுக்கப்புறம் நல்ல நாளில் வந்து நீங்கள் ஆரம்பம் பண்ணுங்கள் உங்களுக்கு ஆகாத நாள் என்று சொல்லக்கூடிய அந்த நாளில் வந்து தவிர்த்துடுங்க செய்யாதீங்க அதில் எந்த விதமான உங்களுக்கு பிரயோஜனமாக அதை கேட்டிங்களாக்கா ஒருத்தருக்கு திங்கக்கிழமை ஆகாது ஒருத்தருக்கு செவ்வாய்க்கிழமை ஆகாது ஒருத்தருக்கு புதன்கிழமை ஆகாது ஒருத்தருக்கு வியாழக்கிழமை ஆகாது இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஆகாத நாட்கள்னு சில நாட்கள் இருக்குது இல்லையா அதனால் அந்த நாட்களை மட்டும் நீங்கள் தவிர்த்துட்டு மற்ற நாளில் நீங்கள் இதை கற்றுக்குங்க இதை கற்றுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஆகர்ஷணத்தை நீங்கள் செய்யணும்னு கேட்டிங்களாக்கா நீங்களாக போயிட்டு செய்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை சொல்லிடுறது அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா ஆயிரத்தி எட்டு முறை சொல்லிடுது அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல உங்களுக்கு எந்த அளவுக்கு மாந்திரிகத்தை மேலே வந்து மிகப்பெரிய ஒரு ஆசையோ இல்லை அது ஒரு வெறித்தனமோ இருக்கோ இல்லை நான் வெற்றி பெற்று ஆகணுன்ற எண்ணத்துல இருக்க நீங்கள் செய்யும் போது பூமியில் இருக்கக்கூடிய விலங்கு முதல் கொண்ட உயிர் வாழும் ஜீவங்கள் மொத்தமே உங்களுக்கு ஆகும் அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் எதிரிகள் அப்புறம் பார்த்தீங்கன்னா விரோதிகளை துரோகிகள் யாராக இருந்தாலும் விலகி போய் உங்களுடைய பார்வை பட்ட உடனே அவங்க உங்களுக்கு ஆயிட்டு உங்களுக்கு சே உங்களுக்கு என்ன வேணுன்றதை கேட்டு செய்யறதுக்க ஆரம்பிப்பாங்க அதுக்கு பேர் தான் இந்த ஆகர்ஷண காளி அதான் கேட்டீங்களா ஓம் காளி அஷ்ட கர்ம மாந்திரிகத்தில் ஏழாம் பாகத்தில் வந்த ஆகர்ஷணம் நீங்கள் எந்த தெய்வமான வணங்குங்க எந்த தேவதையானா வணங்குங்க ஆக மொத்தத்தில் எல்லாமே உங்களுக்கு வந்து எல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லும் போதோ இந்த ஆகர்ஷண மந்திரத்தை சொல்லி உங்கள் மனசார உருகி வேண்டும் போது தெய்வ தேவதைகள் முதல் கொண்டு இருந்து மனிதர்கள் முதல் கொண்டு இருந்து விலங்கு வரைக்கும் உங்களுக்கு வந்து ஆகர்ஷணம் பல வகையில நன்மைகளை செய்வாங்க நான் சொன்ன மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இது பயன்படுத்தி நீங்கள் வெற்றி பெறலாம் பௌர்ணமி அன்னைக்கு வர வெள்ளிக்கிழமை மிக உகந்தது ஆனால் இதை செய்து முடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் இந்த ஆகர்ஷணன்றது வந்து கேட்டிங்களா ஒரே ஒரு தெய்வமாக இருந்து காளி மாந்திரிகத்தில் காளிக்காக மட்டும் நீங்கள் செய்கிறதா இருந்தாக்கா நீங்கள் நான்வெஜ்ஜோ ஏதாச்சும் ஒன்று சாப்பிட்டுக்கிட்டு நீங்கள் உங்கள் குழப்பை பார்க்கலாம் ஆனால் எல்லா தேவதைகளையுமே வந்து நீங்கள் செய்கிறதுனால அந் இந்த ஆகர்ஷணத்தை நீங்கள் எடுக்கும்போது மட்டும் ஆக்கர்ஷணத்தை நீங்கள் எடுக்கும்போது மட்டும் இது முடிக்கிற வரைக்கும் அந்த ஆயிரத்தி எட்டு மந்திரத்தை முடிக்கிற வரைக்கும் எட்டு வாரம் முடிக்கிற வரைக்கும் நாற்பத்தி எட்டு நாள் முடிக்கிற வரைக்கும் இருபத்தி ஏழு நாள் முடிக்கிற வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் தீட்டு இல்லாமல் இருக்கிறது நல்லது ஏன்னு கேட்டாக்கா வசியம் என்பது வெறும் சைவத்திலையும் அசைவத்தில் மட்டும் இல்லை ஒரு நல்ல அதை ஒரு வாசனை திரைவங்களை வச்சு அதுக்கப்புறம் பூரி கடலை இதையெல்லாம் வச்சு நீங்கள் செய்து அதிலிருந்து முழுமையாக நீங்கள் வேறெல்லாம் இந்த ஆக்கர்ஷணத்தை நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் ஒன்று இருக்குது அதை கேட்டிங்கனாக்கா இந்த ஆகர்ஷணம் செய்கிறதுக்கு காளி வெறும் ஒற்றை காளியாக வச்சு செய்யாதீங்க வெறும் காளினுடைய ஒரு உருவமாவோ அல்லதுனாக்கா பாவை போகிறதுதாக்கா ஒரே பாவையாக போட்டு செய்யாதீங்க அந்த அம்மாவுடைய ஃபோட்டோவை அதை கேட்டிங்கன்னாக்கா புகைப்படத்தை வைத்து நீங்கள் செய்கிறீங்களா ஒரு உருவமாக இருக்கக்கூடாது சிவனோடு சேர்ந்து இருக்கிற மாதிரி அதாவது காளி என்பது சிவனோடு சேர்ந்து இருக்க மாட்டாங்க மகாதேவனுடைய மார்பின் மீது தனது பாதங்களை வைத்து மிதித்து கொண்டு இருப்பார்கள் அப்படி இருந்தால் கூட பரவாயில்ல ஆனால் எந்த காரணத்து கொண்டோ தனி தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய காளியை வந்து இந்த ஆகர்ஷணத்துக்கு பயன்படுத்தாம செய்தா போதும் சரி உருவ பொம்மை செய்யற என்ன ரெண்டு உருவ பொம்மையே செய்திருங்க ஒன்றும் தப்பே கிடையாது அந்த அம்மா உடல் எங்க வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாண நிர்வாணமாக இருந்துகிண்டு உடலெல்லாம் பார்த்தீங்களாக்கா மனிதர்களுடைய அறக்கறளுடைய தலைகளை வந்து அவங்க கழுத்தில் மாலையாக போட்டுக்கிட்டு இருப்பாங்க அப்படி இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தை வந்து சிவனோடு சேர்ந்து இருக்கிற மாதிரி அவர் கீழே இருந்தாலும் பரவாயில்ல அவர் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அவரோடு சேர்ந்து இருக்கிற மாதிரி அந்த புகைப்படத்தை வச்சு அதுக்கப்புறம் வணங்குங்க நீங்கள் வந்து மாவால வந்து நீங்க உருவொம்மை செய்கிறீங்கன்னாக்கா இரட்டை உருவமாக போட்டு படையில் போடுங்க ஏன்னு கேட்டிங்கனாக்கா எல்லா வகையான உயிரினங்களையும் ஆக்கர்ஷணம் பண்றதுக்கு பேர் தான் ஆக்கர்ஷணம் இது செய்திங்கள்னாவே போதுமானது நான் கொடுக்கக்கூடிய இந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு வெள்ளிக்கிழமையில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கர ஓரையில் காலையில் காலம் அதான் கட்டிங்கன்னாக்கா இந்த ஆகர்ஷணத்தை பண்ணும்போது சுக்கிர ஓரம் வந்து வெள்ளிக்கிழமைக்கு முக்கியம் புதன்கிழமைக்கு புதன் ஓரம் முக்கியம் அதே மாதிரி கேட்டால் திங்கட்கிழமை அன்னைக்கு அந்த இது சந்திர ஓரம் முக்கியம் இதை வச்சு செய்யுங்க அமாவாசை அன்னைக்கு வரக்கூடியது பௌர்ணமி அன்னைக்கு வரக்கூடியது இதெல்லாம் வந்து இந்த ஓரிகள் வந்து சரி அமாவாசையாக வந்துச்சுங்க நான் அமாவாசை அன்னைக்கு நான் கற்றுக்குறேன் எனக்கு அமாவாசை வந்து ரொம்ப பிடித்த நாள் அப்படின்னீங்கனாக்கா அமாவாசை எந்த கிழமை வருதுன்னு பாருங்கள் இருந்தே வேணாம் இருந்தே வேணாம் ஞாயிற்றுக்கிழமையும் வேணாம் செவ்வாய் சனி ஞாயிறு இந்த மூன்று நாளையும் தவிர்த்து விட்டு மற்ற நாள்களையும் முயற்சி செய்யுங்க உங்களுக்கு உண்டான பலன்கள் வந்து கை மேல் கிடைக்கும் சரி அது மட்டுமா இந்த ஆக்கர்ஷத்தை செய்யணும்னு கேட்டீங்கனாக்கா நீங்க வாசனை திரைவேங்கலாம் பொருள்களை வைக்கலாம் சொல்லியிருக்க மல்லிகை பூவால வந்து அந்த அம்மானுடைய உருவ பொம்மையை வந்து நீங்க அலங்காரம் செய்துட்டு வ தாம்பூலத்தோடு செய்து முடிக்கணும் தாம்பூலம் தாம்பூலம் இதெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் கேட்டீங்களானாக்கா அதாவது கேட்டீங்கன்னாக்கா ஒருத்தரை வசியம் பண்றதுக்கு அவ்வளோ அக்கறையா உக்காந்து செய்யறோம் அவ்வளவு வந்து பிடிவாத இதோட உட்காந்து செய்யறோம் இல்லையா ஒரு இது அதான் கேட்டீங்களா சகல உயிரினங்களும் உங்களுக்கு வந்து உங்களுடைய வார்த்தைக்கும் உங்களுடைய செயல்களுக்கும் உங்களுடைய பார்வைக்கும் கட்டுப்பட்டு எல்லாமே வந்து செயல்படணும்னு கேட்டிங்களா அதுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் மனம் உருகி உக்காந்து வேண்டிக்கணும் உங்களுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பயம் இருக்கணும் அந்த பயத்தோடு நீங்கள் செய்தீங்களா அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கிறதுக்கு ஆரம்பிக்க இந்த ஆகர்ஷணம் இந்த ஏழு வகையான கலையை நீங்கள் கற்றுக்கிட்டாவே போதுமானது மாரணம் என்று சொல்லக்கூடிய கலையை வந்து நீங்கள் கற்றுக்க வேண்டிய அவசியமே கிடையாது ஏன்னு கேட்டிங்களாக்கா இந்த ஏழு கலையை நீங்கள் வந்து நிரந்தரமாக எல்லா வகையான மந்திரங்களும் எந்திரங்களும் அதுக்கப்புறம் செய்து நீங்கள் எல்லாம் பயன்படுத்திட்டீங்கனாக்கா உங்களை எதிர்க்கிறவங்களும் உங்களை வந்து பழி வாங்கணும்னு நினைக்கிறவங்களோ உங்களை அடக்கணும்னு நினைக்கிறவங்களோ உங்களை ஒடுக்கணும்னு நினைக்கிறவங்களோ உங்களை அழிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த சொல்லக்கூடிய இந்த காளி மந்திரங்களை சொல்லி நீங்கள் பிரியோகம் பண்ணும்போது அது வந்து ஒரு எந்திரமாக உங்களை வந்து காக்கும் கவசமாக இருந்து அவர்களுக்கு உண்டான மாரணத்துக்கு உண்டான வழி அதுங்கள செய்துடுவாங்க இது கண் கூட பார்ப்பீங்க காது குளிர கேட்பீங்க நீங்கள் செய்து வேணாலும் பாருங்கள் சரிங்களா இப்போது இது நீங்கள் பார்க்குறீங்க இந்த ஆகர்ஷணத்தை பார்க்கும்போது அடுத்தது வந்து மூலிகை முதல் கொண்டு இருந்து எந்தெந்த மூலிகையை எந்த மையை செய்கிறது எந்த மந்திரத்தை வந்து பிரயோகப்படுத்தி ஜெயிக்கிறது எந்த மந்திரம் வந்து தன ஆகர்ஷணத்தை பண்ணி கொடுக்கும் பண வசதியை பண்ணி கொடுக்கும் வாக்குப்பதிவு பண்ணி கொடுக்கும்ன்ற ஒவ்வொரு மந்திரத்தையும் சின்ன சின்ன விஷயமாவே நான் போட்டுக்கிட்டே வர நீங்கள் கேட்டு பயன்பெறுங்க அது உங்களுக்குன்னு இல்லை ஏழை எளிய மக்களுக்குன்னு இல்லை எல்லா மனிதர்களுக்குமே அது பயன்படும் அவ்வளோ மந்திரங்களும் அவ்வளோ மூலிகை பொருட்களும் அவ்வளோ மூலிகை செய்யக்கூடிய மைகளும் இந்த நம்ம வேர்களை கொண்டு போய் செய்கிறதுனால இவ்வளோ பெரிய நன்மைகள் நடக்குது அதுமே இருக்கிற ஒரு திருநீரை வந்து நெற்றியில் வச்சுட்டு போனவே நடக்கிற போகிற விஷயங்கள் எல்லாம் வந்து நல்லபடியாக முடிக்கிறதுக்கு உண்டான பல வகையான வாய்ப்புகளை கொடுக்குற விஷயம் நிறைய இருக்கிறதுனால அதெல்லாம் சொல்லித்தரேன் இப்போ நான் போகிறது இந்த எந்திரத்தை பாருங்கள் இந்த எந்திரத்தை வந்து அதாவது சக்கரம் நூற்றுக்கணக்கான சக்கரம் இருக்குது அது யாருக்கு எந்த சக்கரம் பிடிக்குமோ நான் எல்லா சக்கரத்தையும் போட்டுக்கிட்டு வந்துடுறேன் நீங்கள் உங்களுக்கு எந்த சக்கரம் வேணுமோ அதை நீங்கள் பாட்டு பார்த்து நீங்கள் அதை எடுத்து நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் பயன்படுத்திக்கங்க உங்கள் ஏன்னா கடை ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு ஒரு மந்திரம் பிடிக்கும் ஒருத்தருக்கு காலியை பிடிக்கும் ஒருத்தருக்கு வந்து கேட்டிங்களாக்கா வராகியை பிடிக்கும் ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னாக்கா பாலாவை பிடிக்கும் வாழை பரமேஸ்வரியாவே இன்னொருத்தருக்கு பார்த்திங்கன்னாக்கா திரிபுர சுந்தரியா பிடிக்கும் இன்னொருத்தருக்கு வந்து கேட்டிங்களாக்கா ஒவ்வொருத்தருக்கு முனீஸ்வரனை பிடிக்கும் கருப்பண்ண சாமியை பிடிக்கும் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா கருங்குட்டி செங்குட்டி அப்படி பார்த்து இப்படி பல வகையான தெய்வத்தை ஒவ்வொருத்தருக்கு பிடித்த எல்லா வகையான மாந்திரிகமும் இருக்கு எல்லா வகையான மாந்திரிகிறது ஒவ்வொன்றும் போட்டுக்கிட்டே வந்துடும் முதல்ல வந்து மூலிகை அதை கேட்டீங்களாக்கா மாந்திரிகத்தை கற்றுக்கொண்டு இருப்பவர்களும் சரி கற்றுக்கொண்டு இருக்கிறவர்களும் சரி கருக்க கற்க போகிறவர்கள்தான் சரி மூலிகைகள் மிகவும் அவசியம் மூலிகை மட்டும் இல்லை அந்த மூலிகையை வந்து சாப நிவர்த்தி பாவ நிவர்த்தி எல்லாம் செய்து அதை எடுத்து பயன்படுத்தி கொடுக்கும்போது உங்களுடைய மனசார மந்திரத்தை சொல்லி கொடுக்கும்போது அடுத்தவங்களுக்கு வந்து அதை ஒரு மகத்துவமான வேலையை நடந்து அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நிம்மதியை கொடுக்கறதுக்காக இந்த பொருட்கள் எல்லாம் நம்ம சொல்றோம் எல்லா வகையான மந்திரங்களும் சின்ன சின்ன மந்திரம் பெரிய பெரிய மந்திரம் வேறுபாடு இல்லாமல் எல்லாமே போட்டு தர அதை நீங்க கேட்டு அது கண்ணால பாருங்க பார்த்துட்டு இந்த மந்திரத்தை சொன்னா இது நடக்க போகுது ஒவ்வொரு விஷயத்துக்கும் வெளியில போகும்போதும் வீட்டில் இருக்கும் போதும் சந்திர வீட்டுக்குள்ள இருக்கும்போது சண்டை பிரச்சனை சத்துருவெடுத்தோம்ல பல வகையான இம்சைகளும் வேதனைகளும் இருக்கும்போதெல்லாம் எப்படியெல்லாம் எப்படி எல்லாம் உங்களுக்கு நான் தெளிவா சொல்லி தரேன் அதுல நீங்க பார்த்து பயன்படலாம் சரி இப்போ நான் போகிற இந்த சக்கரத்தை பார்த்தீங்களானாக்கா இந்த சக்கரத்தில் எழுத்துக்கள் வந்து உங்களுக்கு பீஜங்கள் வந்து மாறி மாறி தெரியும் அதை நீங்கள் திருப்பி பார்த்துக்கோங்க செல்லவே ஏதோ ஒன்று பார்க்குறாங்க ஒரு வேண்டாம் வெறுப்பாக ஏதோ போட்டுட்டணும் போகலான்ற எண்ணமெல்லாம் கிடையாது நான் தேடும்போது கிடைக்காதது நீங்கள் தேடணும் ஒன்று கிடைக்கிறதுக்காக தான் போகிறேன் அதை கேட்டீங்கன்னாக்கா உங்கள் கையில் இருக்கக்கூடிய ஸ்மார்ட் ஃபோனை வந்து நாலு பக்கம் திருப்பி பார்த்தீங்கன்னா அதனுடைய அச்சாரம் தெரியும் உங்களுக்கு ஒன்றும் இல்லை மசிய வசிய மசிய வசி என்ற எழுத்துக்கள் மட்டும்தான் சுத்திலயும் வந்து கேட்டிங்கனாக்கா அதுக்கு வந்து ஒரு கட்டமாக கோடை போட்டு அதுக்குள்ள வந்து வீடு கட்டி அந்த வீட்டுக்குள்ள வந்து ஒவ்வொரு அச்சாரத்துக்குள்ளேயும் வந்து மசிய வசி என்ற வர இது பொறுமையா உக்காந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஒரே ஒரு நாள்ல வந்து நான் ஆகர்ஷனை பண்ண போறேன் ஒரே ஒரு நாள்ல வந்து நான் வித்வேஷனம் பண்ண போறேன் இதெல்லாம் வந்து முயற்சி பண்ணக்கூடாது முயற்சி செய்வது உங்களுடைய கடமை அதுக்கு உண்டான முழு சக்தியையும் கொடுத்து வெற்றி பெற வைக்க வேண்டியது வந்து நீங்க வணங்கி எந்த தெய்வத்தை செய்யறீங்களோ அந்த தெய்வம் கொடுத்தாதான் கொடுத்த மாதிரி நீங்க காளி வணங்கி நான் காளி மாந்திரிகள்னு போட்டுட்டேன் அடுத்து வந்து கேட்டீங்கன்னாக்கா சிதம்பரம்னு ஒன்று சிதம்பரத்துன்னு ஒன்று இருக்குது அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா பல வகையான மாந்திரிகம் இருக்குது அந்த பல வகையான மாந்திரிகம் மொத்த மாந்திரிகள் லைனை போட்டுக்கிட்டே வரேன் மூலிகைகளை போட்டுட்டு அதுக்கப்புறம் அது எல்லா வகையான இதெல்லாம் போட்டுனா வந்துடுறேன் மந்திரங்கள் எது எதுக்கு எந்த மந்திரம் எல்லா மந்திரத்தையும் நான் போட்டுனா வந்துடுறேன் பயம் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா பணத்துக்கு அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா தொழிலுக்கு அதுக்கப்புறம் குடும்பத்துல மந்திரங்களை உச்சாடனம் பண்ணி வாழ்க்கையில் வெற்றி பெறவங்க நிறைய பேர் இருப்பாங்க உண்டான வழியை நான் செய்து கொடுத்துட்டே வந்துடுறேன் வசிய மூலிகை முதல் கொண்டு இருந்து தனாகிருஷ்ண மூலிகை முதல் கொண்டு வந்து ஆண் பெண் வசிய மூலிகை முதல் கொண்டு வந்து திருமண தடையிலிருந்து வரக்கூடிய ம இதுலேருந்து பண தன பிராப்தி பணத்தை சம்பாதிக்கிறது தொழிலுக்காக தேவையான எல்லா மூலிகையும் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் போட்டுக்கிட்டே வர நீங்கள் வெற்றி உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் இதில் இந்த மையை செய்து நீங்கள் பிரியோகப்படுத்துனீங்களா உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கணும்னு அதையும் சொல்லி விட்டுறேன் இது ரெண்டாம் முறை உங்களுக்கு சொல்கிறேன்னு நினைக்கிறேன் சரி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சக்கரத்தை பாருங்கள் அந்த சக்கரத்தை பார்த்துட்டு அதுலேருந்து அந்த சக்கரத்தை எழுதி அந்த சக்கரத்தை வந்து கரெக்டாக வந்து நீங்கள் வச்சுக்கோங்க மாரண சக்கரன்றது ஆகும் போகிறதுக்கு ஒன்றுக்கு ஒன்று போட மாட்டேன் ஏன்னு கேட்டிங்களா மாரணம் செய்யணுன்னு கேட்டிங்களா அதுக்கு உங்கள் கிட்ட ஏழு வகையான மையம் இருக்கணும் அந்த மையங்களை பற்றி போட்டுட்டு வர அந்த மூலிகைகளை பற்றி போட்டுன்னு வர அதை பார்த்து நீங்கள் செய்துங்க இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன்னு கேட்டுங்க மூலிகைகள் வந்து இருப்பது உண்மை ஆனால் தேடி கிடைக்கலனாக்கா அது இல்லைன்னு சொல்லிடக்கூடாது ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா மூலிகையில் வந்து பா பாதி மாந்திரிகமோ மீதி இருக்கிறது மந்திர அப்புறம் கரு மாந்திரிகம் உரு மாந்திரிகன்றது வந்து நம்ம மீதி செயல்படுத்தலாம் இது இது மொத்தத்தையும் ஒன்னா சேர்க்கும் போது உங்களுக்குன்னு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தெய்வ சக்தி வந்து உங்ககிட்ட வந்து இருந்து எல்லா வகையான நன்மைகளை செய்யறதுக்கு உங்களுக்கு ஆரம்பிச்சிடும் என்னைக்குமே சொல்றேன் கேட்டுங்க மாந்திரிகரான மாந்திரிகராக போகிற மாந்திரிகராக ஆக துடிக்கிற ஒவ்வொருத்தரும் உங்களுக்காகவும் சொந்த அதான் கேட்டிங்களா சொந்த விருப்பு வெறுப்புக்காகவும் மாந்திரிகத்தை பயன்படுத்தக்கூடாது அடுத்தவங்கள உங்களை பயபுறுத்துற மாதிரி கூடாது அன்பாலையும் பண்பாலையும் தெய்வத்தை வந்து எப்படியெல்லாம் வந்து நீங்கள் வணங்கி எனக்கு இது நன்மை நடக்கணும் அதே மாதிரி அவங்களுக்கு நடக்கணுன்றது உள்மனதோடு ஆள் மனதோடு சுத்தமான மனதோடு செஞ்சு கொடுங்க கண்டிப்பாக நல்லதாக நடக்கும் அதுக்கு வந்து ஒரு சிறு உதவி தான் இந்த மாந்திரிகம் உங்களுடைய முயற்சி தான் அது எல்லாமே நான் பாட்டுக்கு போட்டுட்டேன் அஷ்டகர்ம காளி மாந்திரிகன் போடுறேன் அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா மாடன் மாந்திரிகன் போடுறேன் அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா பல வகையில் பேரில் சொல்லி போட்டுரு அது நீ கற்றுக்கிட்டு பயன்படுத்துறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறீங்க அதுதான் முக்கியமான விஷயமே சரி அது போகட்டும் அப்புறம் என்ன பண்ணு கேட்டிங்கன்னாக்கா இந்த மந்திரமாகப்பட்டது ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு அதிகாலையிலும் மாலையிலையும் இந்த ஆகர்ஷண மந்திரத்தை சொல்லும்போது கொஞ்சம் நீங்கள் ஆச்சாரத்தோடு இருங்க ஒரு விஷயம் அதுக்கப்புறம் வந்து மது மாமிசம் தேவையில்லை அதுக்கப்புறம் கணவன் மனைவியாக இருந்தால் அந்த செயற்கை தேவையில்லை தீட்டு இல்லாமல் கொஞ்சம் ஒரு நாற்பத்தி அதான் கேட்டீங்கன்னா இருபத்தி ஐந்து நாள் இதை ஆயிரத்தி எட்டு உரு போடுறதுக்கே உங்களுக்கு பதினாறு நாளில் முடிச்சிடலாம் நீங்கள் காலை மாலை காலை மாலைன்னா அது நான் பத்து நாளில் போட்டால் போயிடுதுன்னு நினைக்காதீங்க உரு போட்டுக்கிட்டு வாங்க லட்சம் உரு கூட போடலாம் ஆகர்ஷண மந்திரம்னு சொன்னோன்னா டக்குன்னு அந்த மந்திரம் உங்களுக்கு ஞாபகம் வந்துடலாம் இல்லையா வந்தோன்ன செய்திங்களாம் சரியா போகுது அதெல்லாம் செய்து இதை முடிச்சுட்டு இதுக்கு வந்து என்ன பண்ணுனாக்கா வெள்ளை துணி உடுத்தி உக்காரணும் வெள்ளை துணியே நீங்களும் வந்து வேட்டியாக கட்டிங்க கீழே ஒரு துண்டு போட்டு அந்த துண்டுக்கு அதை என்ன போ சொல்லிருக்கிறேன் இல்லையா எல்லா வகையான மூலிகையும் கீழே போட்டு அது மேலே துண்டை போட்டு அது மேலே உக்காந்து நீங்கள் சொல்கிறது நல்லதாக இருக்கும் இதுக்கு தீபம் வந்து நெய் தீபம் எள்ளு எண்ணெய் வேண்டாம் நெய் தீபத்தை போட்டு இதுக்கு தாமரை திரி போடுங்க தாமரை திரியை போட்டு விளக்கை ஏற்றி கரெக்டாக செய்திங்களாக்கா மிகப்பெரிய அதை கேட்டீங்களாக்கா ஒரு கெட்ட ஒரு கெட்ட ஆத்மாவை நீங்கள் வசியம் பண்ணுறது வேற நல்ல ஆத்மாவை வசியம் பண்ணுறதுக்கெலாம் தனித்தனி விஷயம் இருக்குது இது வந்து சகால வசியம் உங்களுக்கு எல்லாமே வசியம் பண்ணிடணும் நீங்கள் இந்த மந்திரத்தையே நீங்க கரெக்டா சொல்லிக்கிட்டே வாங்க இந்த மந்திரத்தை நீங்க சொல்ல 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 உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் அது மட்டும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் ஒன்று இதை வந்து கேட்டிங்கன்னாக்கா இந்த மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டே வரீங்க அதிகாலையில் சொல்கிறீங்க மாலையில் சொல்கிறீங்க உங்களுக்கு சித்தி ஆகிடுச்சிங்க சித்தி ஆகிட்ட உடனே ஒருவருக்கு செய்து கொடுக்குறீங்க நானும் மந்திரம் செய்து கொடுக்குறீங்க அதுக்கு உண்டான எல்லா வகையான மூலிகையும் வீட்டில் இருக்கணும் அந்த மூலிகைகளை வந்து கேட்டிங்கன்னாக்கா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும் வாக்குப்பதித்த கொடுக்கும் அது மட்டும் இல்லாமல் எ நன்மைகள் அதிகரி அதிகரிக்கிறதுக்காக தான் இந்த மூலிகைகள் மட்டுமே எந்தெந்த மூலிகை எடுத்து எப்படிலாம் செய்யணும்னு சொல்கிறேன் மிளகு சாரணை முதல் கொண்டு இருந்து மிளக சாரணையும் சர்வசாதாரணமாக சொல்லிடுறாங்க அந்த மிளக சாரணை எடுக்கிறதுக்கு போய் எடுத்துன்னு அந்த மணிக்கு விடிய காலம் கரெக்டாக அந்த ஆறு ஆறுலேருந்து ஏழு மணிக்கெல்லாம் எடுத்துடணும் தேவை அப்போ தான் அது வேலை செய்யும் இந்த மந்திரத்தை உபயோகப்படுத்திட்டு எல்லா வகையான அதை கேட்டிங்க உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் மூலிகை சாபனை வர்த்தி அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னா எந்திர சாபனை வர்த்தி அதுக்கப்புறம் மந்திர சாபணி வத்தின்னு பல வகையான சாபணி வர்த்திகளாக இருக்குது இல்லையா அதெல்லாம் வந்து எடுத்துட்டு ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் பொறுமையாக போட்டுக்கிட்டே போகிறோம் அதை நீங்கள் செய்து பார்த்து செய்து வெற்றி பெறுங்க இந்த மந்திரம் அதிகாலையில் சொல்றீங்க உங்களுக்கு உருவ பொம்மை எப்படி சொல்லியிருக்கிறோம் ரெண்டு உருவ பொம்மை செய்யுங்க உங்களுக்கு மூணாம் முறை நினைக்கிறேன் நினைக்கிறாத ரெண்டு உருவ பொம்மையை செய்து ஆணும் பெண்ணும் சேர்ம செய்து ஏன்னு கேட்டீங்களாக்கா எனக்கு பெண் மட்டும்தான் வசியம் ஆனால் செய்யக்கூடாது ஆணும் வசியம் ஆவாங்க பெண்ணும் வசியம் ஆவாங்க விலங்குகளும் வசியம் ஆகும் சர்வ வந்து ஜனங்களும் வசியம் ஆவாங்க சர்வ ஆத்மாக்களும் வசியம் ஆகும் தேவர்கள் முதல் கொண்டு வந்து தேவதைகள் முதல் கொண்டு வந்து பல பேரையும் வந்து நீங்கள் வசியம் பண்ணிக்கிறது பேர் தான் ஆக்ரேஷனும் நீங்கள் வசியம் பண்ணி உங்களுடைய ஆசைகளுக்காக அவங்கள ஏவி விட்டு வெற்றி பெறுவதற்கு செய்வதே வந்து இந்த வசியம் எந்திரம் முதல் கொண்டு வந்து மந்திரம் முதல் கொண்டு வந்து உங்களுக்கு போடுறேன் இதை பொறுமையாக பார்த்து செய்து நீங்களும் வெற்றி பெறுங்க மற்றவங்களுக்கும் செய்து கொடுங்க ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்குன்னு நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் செய்யணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா ரொம்ப கஷ்டப்படுறோம் அடுத்தவங்க சொல் அடுத்தவங்களுக்காக செஞ்சு கொடுத்து பாருங்கள் ஈஸியாக வெற்றி பெற்றுருவீங்க அடுத்தவங்களுக்கு குறைய போக்குறதுதான் மாந்திரிகர் மாந்திரிகரை பொறுத்தவரைக்கும் மாந்திரிகரை இருக்கட்டும் ஜோதிடர் இருக்கட்டும் யாரா இருந்தாலும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய மனச மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வேதனைகளையும் கஷ்டங்களையும் போக்கணுமாவே சரியா வந்துடும் சரிங்களா இதை பாருங்க இதை பார்த்து நீங்களும் கரெக்டாக செய்யுங்க மற்றவங்களுக்கும் வந்து சொல்லி கொடுங்க பார்த்து இதை கேட்டு இதை பயன்பெற்று எல்லாமே செய்துக்கிட்டே வாங்க அதுதான் சொல்கிறேன் பாருங்கள் எந்த திசையில் வைக்கறதுன்னு சொல்லணும்னு நினைக்காதீங்க கிழக்கு திசை அல்லது வடக்கு திசைய வந்து விளக்கு பார்க்குற மாதிரி அப்படி இருக்கணும் நீங்கள் உட்காந்து வடக்கு திசையை பார்க்குற மாதிரி இருக்கணும் வடக்கு திசையை வந்து விளக்கு வைக்கிற மாதிரி நீங்கள் உட்காந்து வடக்கு பக்கம் பார்க்குற மாதிரி இருங்க உட்காந்து பார்த்துக்காயிட்ட மந்திரத்தை சொல்லி பயன்பெறுங்க அடுத்தது மாரணம் என்பது வந்து கேட்டீங்களானாக்கா அது மூலிகைகள் எல்லாம் எல்லாம் மையம் செய்ததுக்கப்புறம் உங்களுக்கு மாரணத்தை பிறந்து ஏழு கலையை போட்டிருக்கேன் இந்த ஏழு கலையை பாருங்கள் மற்ற இருக்கக்கூடிய மந்திரம் மூலிகை அதுக்கப்புறம் மூலிகை சாபம் இது எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொன்றா போட்டுகிட்டு வரேன் கேளுங்க எப்போ வேணாலும் போட்டு நேரப்போம் நான் எனக்கு டைமிங் கிடைக்கும்போது போட்டு நேரப்பேன் நீங்கள் உட்காந்து பார்த்து நீங்கள் தெரிஞ்சு அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு பயன்படுத்துங்கன்ற சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்